வணக்கம், big topic with Karthick MaayaKumar. திரும்பவும் ஜாமீன் மனு நிராகரிக்கப்பட்டிருக்குங்க. யாரு? ஆர்யன் கான் இருக்கார்ல, சிறையில் இருக்காரு ஷாருக்கானோட பையன், அவருக்கு. இதை பற்றி முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிறோம். அது மட்டும் கிடையாது, பாலிவுட் சினிமா வட்டாரத்தை சேர்ந்த ஒரு புதுமுக நடிகைக்கும் இந்த வழக்கில் தொடர்பு இருக்குது அப்படின்ற விஷயத்தை NCB அதிகாரிகள் அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. அந்த நடிகை யாராக இருக்கலாம், இது எல்லாத்த பற்றியும் தான் பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்திய சினிமா துறையோட அடையாளமாக இருக்கிறவர் ஷாருக்கான். இவரோட பையன் ஆர்யன் கான் மிகப்பெரிய வழக்கில் சிக்கி இப்போ வரைக்கும் சிறையில் இருந்துட்டு இருக்காரு. கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது கடந்த 2ஆம் தேதி ஒரு சொகுசு கப்பலில் போதைப் பொருள் பிரயோகம் நடக்குது அப்படின்னு தகவல் கிடைச்சிருக்கு. நார்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ அதிகாரிகள் இருப்பாங்களே, இந்த போதைப் பொருள் தடுப்பு பிரிவை சேர்ந்தவங்க, அந்த அதிகாரிகள் கப்பலுக்குள்ளேயே இறங்கியிருக்காங்க. போய் தேடி பார்த்தா அங்கே போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. அங்கே எல்லார்கிட்ட விசாரணை பண்ணிட்டு அடுத்த நாளே, அதாவது அக்டோபர் 3ஆம் தேதி அவங்க அரெஸ்ட் பண்ணது 8 பேர். அந்த 8 பேர்ல முக்கியமான ஒருத்தர் தான் ஷாருக் கானோட மகன் ஆர்யன் கான். மும்பை ஆர்த்தரோட பிரிசன் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பிரிசனில் தான் அவர் இப்போ அடைக்கப்பட்டிருக்காரு. சரி, இன்னைக்கு நீதிமன்றத்தில் எப்படி தான் அறிவிச்சிருவாங்க, ஜாமீன் கொடுத்துருவாங்க, அந்த சிறையில இருந்து ஆர்யன் கான் வெளியே வந்துருவார் அப்படின்னு எல்லாருமே நினைச்சிட்டு இருந்த நேரத்துல தான் யாரும் எதிர்பார்க்காத ஒரு விஷயத்தை தான் நீதிமன்றம் இப்போ செஞ்சிருக்கு. நான் அதை பத்தி போக போக சொல்றேன். அதுக்கு முன்னாடி பார்க்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்களா இருக்கு, அதையெல்லாம் ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். சிறைக்குள்ள இருக்க ஆரியனுக்கு கவுன்சிலிங் கொடுக்குற படலம் இப்போ நடந்துச்சுங்க சமீபத்தில். அந்த கவுன்சிலிங் கொடுக்குற டீம்ல பிரதானமானவங்களா இருந்தவங்க சோசியல் ஒர்க்கர்ஸ் அதிகப்படியாக இருந்தாங்க. அவங்க கூடவே சமீர் வான்கடே, ஆரியன் கானை அரெஸ்ட் பண்ண நல்ல கட்ஸான அதிகாரி இப்போ வரைக்கும் போற்றிக்கிட்டு இருக்கோல அதே சமீர் வான்கடே, அதே NCBயோட ஜோனல் ஹெட் அவரும் இருந்தாருங்க. இவங்க எல்லாருமே இந்த போதைப் பொருள் உட்கொள்றது சம்பந்தமான எல்லா விதமான விழிப்புணர்வு விஷயங்களையும் அதனால ஏற்படுற இம்பாக்ட்ஸை பற்றியும் ஆரியன் கானுக்கு தெளிவாக விவரிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவர் பக்கமாக பேசணும் இல்லையா, அதுக்கு டைம் கொடுக்கணும்ல, அது ஏற்ற மாதிரியே ஆரியன் கானையும் பேச வச்சு அதையும் ஸ்டேட்மெண்ட்டாக எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் அந்த கவுன்சிலிங்கில் ஆரியன் என்னென்னலாம் சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ வரைக்கும் நிறைய ஏழை எளியோருக்கு உதவி பண்ணியிருக்கேன், இனிமே அவமானம் ஏற்படுத்துகிற எந்த ஒரு காரியத்தையும் நான் செய்ய மாட்டேன், என்னை சார்ந்து இருக்கவங்களே செய்ய விட மாட்டேன் அப்படின்னு அவர் வாக்குறுதியாக அளிச்சிருக்காரு அந்த கவுன்சிலிங்கில். அது மட்டும் கிடையாதுங்க, அடுத்து சொன்னதான் முக்கியமான விஷயம். அதாவது நான் இந்த சிறையிலிருந்து விடுதலையாகி வெளியே போனதும், இந்த வழக்கிலிருந்து மொத்தமாக ரிலீஸ் ஆகி நான் வெளியே போனதுமே நிறைய பேருக்கு நிறைய நல்லதை செய்வேன், சமுதாய மாற்றத்துக்காக நான் போராடுவேன், அந்த நேரத்தில் என்னை நினச்சி நீங்கள் எல்லாருமே பெருமிதப்படுவீங்க அப்படின்னு அந்த கவுன்சிலிங் கொடுத்த டீம் இருக்குது பார்த்தீங்களா, டீமு அவங்க முன்னாடி இவர் சொல்லியிருக்காராங்க. ஒரு பக்கம் ஆரியனோட ஹீரோயிசமான டயலாக்லாம் போய்கிட்டு இருக்கா, இன்னொரு பக்கம் ஆரியன் தரப்பு வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் எவ்வளவோ வாதாடி வெளியே கொண்டு வந்தாலும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு, பண்ணாரு, ஆனால் சரியாக எதுவுமே எடுபடலை.
என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கட்டத்தில் அதான் படுத்தே விட்டான் ஐயா அப்படின்னு அவங்களே அது மாதிரி ஆயிடுச்சுங்க கோர்ட்டில். ஆரியனுக்கு சர்வதேச போதைப் பொருள் கூட லிங்க் இருக்கிறதா பல பேர் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் கிடையாதுங்க. சின்ன பையன் சிறைக்குள்ள போதுமான அளவு ஆரியன் தண்டனையை அனுபவிச்சிட்டாரு. திரும்ப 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 அவர் மேலே பழி சுமந்துட்டு இருக்கிறது நியாயமானது கிடையாது. இப்போதைய தேவை சீர்திருத்த அணுகுமுறை மட்டும்தான், அதை மட்டும் பண்ணிட்டு அவர் ஜாமீன்ல விட்டுலாமே அப்படின்னு வாதாடினாரு. எவ்வளோ பெரிய லாயரு இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் மட்டும் கிடையாது, இந்தியாவிலேயே கிரிமினல் லாயர்ஸ் பட்டியல் எடுத்தீங்கன்னா பிரதானமாக நிற்கிறவர். அவரே இறங்கி வந்து இந்த அளவு பேசுறாருன்னா கேஸ் எந்த அளவுக்கு ஆரியன் கானுக்கு எதிராக திரும்பி இருக்கு நல்லா யோசிச்சு பாருங்க. நப்பா இது அவ்வளோ பெரிய லாயர்னு சொல்ற, ஆர்யன் கான் வேற ஹீரோயிசமா அவ்வளோ டைலாக்லாம் பேசியிருக்காருன்னு சொல்ற, கண்டிப்பாக கோர்ட்டு மனமிறங்கி வந்துருங்க நீங்கப்பா, இந்த பையனை ஜாமீனில் வெளியிட்டிருக்கலாமே, ஏன் வெளியிடல அப்படின்ற நியாயமான கேள்வி உங்கள் மனசில் இருக்கும் மக்களே. அதுக்கான பதில் இப்போ சொல்கிறேன். என்ன ஆயிடுச்சு இந்த கேஸில் ஒரு ட்விஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, NCB அதிகாரிகள் தரப்புல ஒரு வழக்கறிஞர் ஆஜராகி இருக்காருங்க கோர்ட்டில். அவர் என்ன பண்ணிட்டாரு, ஒரு சில ஆதாரங்களை கோர்ட்டு முன்னாடி வச்சுட்டாரு. வாட்ஸ்அப் உரையாடல் சார்ந்த ஒரு ஆதாரம் அது. என்னன்னா, ஹிந்தி சினிமா உலகில் ஒரு புதுமுக நடிகை ஒருத்தவங்க, அவங்க பேரை இப்போ இருக்க ரிவியல் பண்ணல, ஓகேவா? NCB அஃபிஷியல்ஸும் ரிவியல் பண்ணல, கோர்ட்டும் ரிவியல் பண்ணல, அது இப்போ இருக்க ரகசியம் காக்கப்பட்டுட்டு இருக்கு. அந்த புதுமுக பாலிவுட் நடிகையோட பேர் என்ன, அவங்க யார் அப்படின்றது NCB அதிகாரிகளுக்கு தெரியும். அந்த வழக்கில் ஆஜராகி இருக்கால NCB தரப்புல அவருக்கு தெரியும், நீதிபதிக்கு தெரியும், அவ்வளோதான், வேற யாருக்கும் தெரியாது. அந்த அளவு ரகசியம் பாதுகாக்கப்பட்டு இருக்கு. ஏன்னா போதைப் பொருள் சம்பந்தமான விஷயங்க. இன்கேஸ் அந்த நடிகைக்கோ இதுக்கு தொடர்பு இல்லைன்னு பின்னாடி தெரிய வந்துச்சுன்னா அவங்களுக்கு ஏற்பட்ட களங்கத்தை துடைக்க முடியாதுல்ல, அதனால தான் இப்போ இருக்க ரகசியம் காக்கப்பட்டு இருக்கு. அந்த குறிப்பிட்ட பாலிவுட் புதுமுக நடிகைக்கும் இந்த ஆரியன் கானுக்கு இடையில அந்த வாட்ஸ்அப் கான்வர்சேஷன்ல போதைப் பொருளை பத்தி பேசியிருக்கானா ரெண்டு பேரும். இதை ஸ்ட்ராங்கான எவிடன்ஸா அந்த லாயர் முன் வச்சிருக்காரு. இதனால தான் ஒரு பக்கம் அந்த லாயர் அவ்வளோ கதறியும் கோர்ட்டு மனமிறங்கலை, கவுன்சிலிங்கில் அந்த வாக்குறுதி ஆரியன் கொடுத்தோம் அங்கே இருக்க அஃபிஷியல்ஸும் மனமிறங்கலை, கடைசியில் கோர்ட்டும் மனமிறங்கலை. ஸோ இந்த கேஸில் புதிய புயலை கிளப்புற மாதிரி தான் இந்த வாட்ஸ்அப் சேட் அமைஞ்சிருக்கு. NCB தரப்பில் இருந்து இந்த கோர்ட்டில் புதுமுக நடிகை பாலிவுட்ல அப்படின்ற விஷயம் சொல்லப்படுச்சு பார்த்தீங்களா. இந்த தகவல் வெளிவந்ததுமே கூகுளில் நிறைய பேரை சர்ச் வேர்டை போட்டு தெரிக்க விட ஆரம்பிச்சிட்டாங்க. யார் இந்த புதுமுக நடிகை அப்படி இப்படின்ற ஆர்வத்தில் பல பேரும் பல நடிகைகளை பற்றி தேடி தேடி படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாலிவுட் இண்டஸ்ட்ரியில் 10 புதுமுக நடிகைகளை நல்லா ஷைன் பண்ணுவாங்கப்பா அப்படின்னு நம்ம நம்புற அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த 10 புதுமுக நடிகைகள் பட்டியலை நான் இப்போ வெளியிடுறேன், அதை மக்கள் ஃபுல்லாக பாருங்க. இந்த 10 பேர்லேருந்து இன்கேஸ் இந்த வழக்கில் தொடர்புடைய அந்த ஒரு புதுமுக நடிகை வெளியே வரலாம். அப்படி இல்லைன்னா இந்த 10 பேரையும் தாண்டி வேற ஏதோ ஒரு நடிகை ஆர்யன் கான் கிட்ட வாட்ஸ்அப்பில் போதைப் பொருள் சார்ந்து பேசியிருக்கலாம். ஸோ நீங்களே அந்த பட்டியல் பாருங்க. Alaya, Crystal D Souza, Manushi Chhillar, Sanjana Sanghi, Isabella Kaif, Shirley Setia, Palak Tiwari, Sharvari Wagh, Shalini Pandey and Rashmika Mandanna. இது எல்லாம் பார்த்து முடிச்சிட்டோமா? இப்போதாங்க கண்டென்ட்டுக்கே வர முக்கியமான விஷயத்துக்கு. இந்த வழக்கு விசாரணை நடந்துட்டு இருக்கிறது சாதாரண நீதிமன்றம் கிடையாது, மும்பையோட ஸ்பெஷல் NDPS நீதிமன்றத்தில் நடந்துகிட்டு இருக்கு. இந்த போதைப் பொருள் சம்பந்தமான பெரிய பெரிய விஷயங்கள்லாம் இந்த கோர்ட்டில் தான் நடக்கும். சிறப்பு நீதிமன்றம் அங்கே தான் நடந்துகிட்டு இருக்கு, அந்த NDPS கோர்ட்டில்.
அந்த கோர்ட்டில் ஜாமீன் மனு ஒன்று வருதுங்க. யாரோட ஜாமீன் மனு? ஆர்யன் கான் இருக்கார்ல, இவரோட ஜாமீன் மனு தான். அந்த மனு வரதை பேஸ் பண்ணி ஷாருக் கானோட ஒட்டுமொத்த ரசிகர்களாக இருக்கட்டும், அவரோட குடும்பமாக இருக்கட்டும், எல்லாருமே ஒரு எதிர்பார்ப்பில் இருந்தாங்க. முன்னாடி தான் மனுவை தள்ளுபடி பண்ணாங்க, கண்டிப்பாக இந்த மனுவை தள்ளுபடி பண்ண மாட்டாங்க, ஏன்னா இத்தனை நாள் பையன் ஜெயிலில் வேறு இருந்திருக்கான், கண்டிப்பாக இதை ரிலீஸ் பண்ணி விட்டுருவாங்க, ஜாமீன் கொடுத்துருவாங்க அப்படின்னு தான் நினச்சிட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் கோர்ட்டு செஞ்ச வேலை அப்படியே உல்டாவாக இருந்துச்சு. தெளிவாக சொல்லிட்டாங்க நீதிபதி, ஆர்யன் கானோட ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்படுது, நிராகரிப்புக்கு உள்ளாகுதுன்னு தெளிவாக சொல்லி முடிச்சிட்டாங்க. ஸோ திரும்பவும் அவங்க முதல்ல இருந்து ஜாமீன் மனுவை தாக்கல் பண்ணி அதுக்கப்புறம் விசாரணை ஏற்றுக்கொள்ளப்பட்டு அதுக்கப்புறம் முடிவு கிடைக்கிறதெல்லாம் நினச்சி பார்க்க எனக்கே கஷ்டமாக இருக்குது. பார்க்கல என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஆர்யன் கான் நமக்கு கொஞ்சம் கூட தொடர்பில்லாத ஒரு நபர், ஆனால் 23 வயசு பையன் சிறையில் இருக்கார் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பெரிய தப்பை பண்ணதான் இப்போ நம்ம நம்பிக்கிட்டு இருந்தாலும் சின்ன பையன் ஜெயிலில் இருக்கிறது பார்க்குறப்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. நமக்கே இப்படி இருக்குன்னா அவங்களோட பேரண்ட்ஸ்க்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அப்பா என்னதான் பெரிய சூப்பர் ஸ்டாராக இருந்தாலும், அம்மாவுக்கு எந்த அளவு மவுசு சமுதாயத்தில் இருந்தாலும் அவங்க மகனாச்சு, கஷ்டம் இல்லாமல் இருக்கும். இப்போ நவராத்திரி நடந்து முடிஞ்சதுலங்க கொண்டாட்டம். அந்த நேரத்தில் ஆர்யன் கானோட அம்மாவும் ஷாருக் கானோட மனைவியுமான கௌரி கான் அதிக நேரம் நோன்பு இருந்திருக்காங்களாம். நோன்பிருந்து பூஜை ஃபுல்லாக செஞ்சுருக்காங்களாம், பையன் வெளியே வந்து ஆகணும், எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லை, அந்த ஃபெஸ்ட் அப்போ வீட்டில் இனிப்பு செய்யறதுக்கு சமையல்காரங்க முற்பட்டிருக்காங்க. அவங்க கிட்ட போய் இவங்க ஒரு அன்பு உத்தரவு மாதிரி பிறப்பிச்சிருக்காங்களாம். இனிப்பு வேண்டாம், என் பையன் ஜெயிலிருந்து வெளியே வர வரைக்கும், இந்த வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வைக்கிற வரைக்கும் வீட்டில் யாருமே இனிப்பு வகையை செய்யாதீங்கன்னு அவங்க சொல்லியிருக்காங்களாம். இந்த விஷயம் ஷாருக்கான் வட்டாரம் இருக்கு பார்த்தீங்களா, அதை சார்ந்து வெளியே கசிஞ்சிடுச்சு. இது ஒரு சபதம் மாதிரி எடுத்துக்கலாங்க. பையன் வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகு தான் இனிப்பு எடுக்கணும் அப்படின்னு அம்மாவோட இந்த தீர்க்கமான ஒரு முடிவு இருக்குல்ல, இதை ஒரு சபதம் மாதிரி எடுத்துக்கலாம், நம்ம தப்பே கிடையாது. இன்னொரு பக்கம் ஷாருக்கான் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவரோட நண்பர்கள் வீட்டுக்கு அடிக்கடி வராங்களே, அது கூட அவர் இப்போ வேண்டான்ட்டாராம். ஏதோ வந்தாலே ஃபோன்லேயே பேசுங்கன்னு அவரும் அன்பு கட்டளை பிறப்பிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லை, அவருக்கு என்னென்ன ஷூட்டிங்லாம் கைவசம் இருந்துச்சோ அது எல்லாத்தையும் அப்படியே தள்ளி வச்சிருக்காரு, டேட் மென்ஷன் பண்ணாமல். பையனுக்கு எப்போ ஜாமீன் கிடைக்குதோ அதுக்கப்புறம் ஒரு சில நாட்கள் போன பிறகுதான் பையன் கூட டிராவல் பண்ணி முடிச்சு அவனோட மனநிலையை சரியாக்குனதுக்கு பிறகுதான் ஷூட்டிங்கில் கலந்துப்பன்னு ஷாருக்கான தெளிவாக சொல்லியிருக்காப்புல. இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்லிடுறேன். தீபாவளி பண்டிகை வருது இல்லைங்க, அதுக்கு முன்னாடி எப்படியாவது பையனை வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடணும் அப்படின்றதுல பேரண்ட்ஸ் ரொம்ப தீர்க்கமாக இருக்காங்களாம். இதுக்காக எந்த எக்ஸ்ட்ரீம் வேணாலும் போகிறதுக்கு அவங்க ரெடியாக இருக்காங்களாம். பாலிவுட்ல ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனைனா மற்ற வளர்ந்தரும் ஸ்டாராக இருக்கட்டும், முன்னணி நடிகைகளுக்கு முன்னாடி இருந்தவங்களா இருக்கட்டும், வாயை திறந்து பேசுவாங்களா, சப்போர்ட் பண்ணுவாங்களா, அந்த பட்டியலில் இந்த நடிகை உள்ளே வந்திருக்காங்க. ட்விங்கிள் கண்ணா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பையன் தப்பே பண்ணல, யாரும் ஆர்யன் கான் தப்பே பண்ணல, அவன் கூட இருந்த நண்பர்கள் தான் ஏதோ ட்ரக்ஸ் சம்மந்தமாக தப்பு பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு தண்டனை கொடுக்கலாம், ஆனால் அதுக்காக எந்த தப்பும் பண்ணாத ஆரியனுக்கு வெறும் அவங்களோட நண்பன் அப்படின்ற ஒரு காரணத்தை முன் வச்சு அவனுக்கு தண்டனை கொடுக்கறதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது. எந்த விதமான ஆதாரமும் இல்லாமல் 2 வாரங்களுக்கு மேலே ஆரியன் கானை சிறையில் அடைச்சிட்டீங்க, போதுமான தண்டனையை கொடுத்துட்டீங்க, ஆனால் இப்போ வரைக்கும் அந்த பையனை உள்ளே வச்சிருக்கிறதெல்லாம் ஏற்றுக்கவே முடியலன்னு இவங்க புலம்பி தீர்த்துருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, இதுக்கப்புறம் சொன்னதுதான் மக்கள் யோசிக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம். சமீபத்தில் உலகம் முழுக்கவே ரொம்ப பிரபலமான ஒரு வெப்சீரிஸாக மாறி இருக்கு பாருங்க, இந்த இதுக்கு முன்னாடி வந்துச்சு பார்த்தீங்களா இந்த மணி ஹேஸ்ட்டு, அதையெல்லாம் தூக்கி சாப்பிட்ற மாதிரியான வெப்சீரிஸ் தான் சமீபத்தில் வெளியாகி இருந்துச்சு. இந்த squid game அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்ட எபிசோட் மாதிரி இந்த கேஸ் இருக்கு, ஆர்யன் அது போல தான் சிக்க வைக்கப்பட்டிருக்காரு, அந்த சீரீஸ்ல சிக்க வைக்கப்பட்டவங்கள மாதிரியே ஆர்யன் சிக்க வைக்கப்பட்டிருக்காரு, இதெல்லாம் ஏற்றுக்கவே முடியலங்க அது இதுன்னு ட்விங்கிள் கண்ணா அந்த குறிப்பிட்ட பதிவில் உருகி தள்ளியிருக்காங்க. இந்த கண்டென்ட்ல கூடுதல் இணைப்பா ட்விங்கிள் கண்ணா இந்த squid game அப்படின்ற ஒரு தொடரை பற்றி சொல்லியிருந்தாங்களே, அதை பற்றி மக்களுக்கு உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். அப்போ தான் அவங்க சொல்லியிருந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கும் ஆர்யன் கானோட உண்மையான கேஸுக்கும் எந்த அளவு தொடர்பு இருக்குன்ற விஷயம் உங்களுக்கு தெளிவாக புரியும். squid game இது ஆக்சுவலாக நெட்ஃப்ளிக்ஸில் ஒளிபரப்பாகிற ஒரு த்ரில்லரான நிறைய வன்முறை காட்சிகள் இடம் பிடிச்சு இருக்க ஒரு தொடருங்க. அதுவும் பல நாடுகளில் இந்த குறிப்பிட்ட வெப்சீரிஸுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கப்பட்டு இருக்கு, போராட்டங்கள் முன்னெடுக்கப்படுது. அந்த அளவு வன்முறை காட்சிகள் உள்ளே இருக்கிறதா குற்றச்சாட்டு நிரம்பி வழிஞ்சிக்கிட்டு இருக்கு. கடந்த செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி தான் நெட்ஃப்ளிக்ஸ்ல இந்த குறிப்பிட்ட தொடர் வெளியிடப்பட்டுச்சு. வெளியானது இது கிடைச்ச வரவேற்பு இருக்க எல்லா சாதனையும் உடச்சி விட்டுச்சு. நெட்ஃப்ளிக்ஸ் இது வரைக்கும் எந்தெந்த தொடர்லாம் ஒளிபரப்புச்சோ அந்த தொடர்லாம் செட் பண்ணாத சாதனையை இந்த squid game செட் பண்ணி விட்டுருக்கு. கரெக்டாக சொல்றதா இருந்தா உலகம் முழுக்கவே நெட்ஃப்ளிக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா 20.9 கோடி சந்தாதாரர்கள் இருக்காங்க. இதுல 11 கோடிக்கும் மேற்பட்டவங்க கடந்த 28 நாட்கள்ல மட்டுமே இந்த சீரீஸை பார்த்து தள்ளியிருக்காங்க. இப்போ பாருங்க எந்த அளவு அடிக்ட் ஆயிருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த குறிப்பிட்ட சீரீஸ்க்கு. வீடியோ கேமுக்கு அடிக்ட் ஆகிறதுலாம் காலம் கடந்து போயிடுச்சு. இனிமே வெப் சீரிஸ்க்கும் டிவி சீரிஸுக்கும் தான் அதிகமாக மக்கள் அடிக்ட் ஆகும் போல இருக்கு. அதான் இங்கே பார்க்க முடியுது. ஸோ இந்த squid game மூலமாக தான் புதிய சாதனை படைக்கப்பட்டிருக்கு இப்போ நெட்ஃப்ளிக்ஸில். அதாவது நெட்ஃப்ளிக்ஸோட படைப்புகள்லேயே இதுதான் அதிகப்படியான பார்வையாளர்களை கொண்டிருக்க படைப்பு, வெறும் 28 நாட்களுக்குள்ள மட்டுமே. இந்த சீரிஸோட ரெக்கார்டை பற்றிலாம் சொல்லிட்டப்பா. ஆனால் எதுக்காக சம்மந்தமே இல்லாமல் ட்விங்கிள் கண்ணா ஆரியன் கானையும் இந்த சீரீஸையும் தொடர்பு படுத்துறாங்க, அதுக்கான கனெக்டே கிடைக்கலையே அப்படின்னு கேள்வி கேட்டீங்கன்னா உங்கள் கேள்விக்கான பதில் இப்போ தெளிவாக கிடைக்கும். இந்த சீரீஸ், இந்த squid game சீரீஸோட கதையை சொல்கிறேன், அதில் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சுக்கலாம். ஓஹோ, ஆர்யன் கான் சிக்க வைக்கப்பட்டிருக்காரோ, இதை தான் ட்விங்கிள் கண்ணா சொல்ல வராங்களோ அப்படின்ற விஷயம் தெளிவாக உங்களுக்கு புலப்படும். இந்த squid game சீரிஸோட கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாங்கிய கடனை திரும்ப செலுத்த முடியாத ஒரு 456 பேருங்க. இவங்க எல்லார்கிட்டையும் பண ஆசை காட்டுறாங்க. அதாவது நீங்க மட்டும் மனசு வச்சு ஜெயிக்கிறீங்க அப்படின்னா 289 கோடி ரூபாய் உங்களுக்கு சொந்தமாகும் அப்படின்னு பண ஆசை காட்டுறது ஒரு கும்பல். அந்த கும்பல் சொல்றத இந்த 456 பேரும் பண கஷ்டத்துல இருந்தாங்களே இவங்க இத்தனை பேரும் அப்படியே நம்புறாங்க. அவங்க சொல்றதெல்லாம் செய்யறதுக்கு ஆயத்தப்படுறாங்க. அப்பதான் ஒரு கேம் பாணி அவங்க உள்ள கொண்டு வராங்க. சிறுவர்களுக்கான விளையாட்டுல மனுஷ உயிர் அப்படியே பறி போயிட்டே இருந்தா எப்படி இருக்கும்? வீடியோ கேமாக நீங்கள் பார்க்கறது அப்படியே நிஜத்தில் மனுஷ உயிரை பகடக்காயாக வச்சு நடந்தால் எப்படி இருக்கும்? நிறைய வன்முறை காட்சிகள், ரத்தம் அடிக்கடி தெரிக்கிற காட்சிகள் இப்படி இருந்தால் எப்படி இருக்கும்? இப்படி தான் இந்த குறிப்பிட்ட தொடரோட கதையை வடிவமைக்கப்பட்டிருக்கு. விளையாட்டை அடிப்படையாக கொண்ட சர்வைவர் கேம் பாணி தாங்க இந்த முற்று முழுதான squid game அப்படின்ற ஒரு சீரீஸும். இப்போ சொல்லுங்க, ட்விங்கிள் கண்ணா ஆரியன் கானை இது கூட சம்மந்தப்படுத்தி பேசினது கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா, தப்பாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா? மக்கள் மன்றத்திடம் ஒரு சில கேள்விகளை மட்டும் முன்வைக்கிறேன். இதுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கீழே கமெண்ட் பாக்ஸை கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க, எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். முதல் கேள்வி, இப்போ வரைக்கும் சிறையில் இருக்கார்லங்க ஆர்யன் கான். இந்த சிறையில் இருக்கிறதே அவருக்கு பெரிய தண்டனை அப்படின்னு பல பிரபலங்களும் பேசிக்கிட்டு இருக்காங்களே, இதை மக்கள் எப்படி பார்க்குறீங்க? அப்போனா ஒரு குற்றத்தை செஞ்சுட்டு 10-15 நாள் ஜெயிலில் இருந்துட்டா அந்த குற்றத்துக்கு அந்த தண்டனை அவங்களுக்கு கிடைச்சிச்சுன்னு ஒரு நிலைப்பாடு நம்ம வந்துடலாமா? ரெண்டாவது கேள்வி, என்னதான் ஆர்யன் கான் தப்பு செஞ்சவரா இப்போ பல பேரால் கருதப்பட்டாலும் அவரோட அம்மா இருக்கான கௌரி கான், அவங்களோட சபதம் இருக்கு பாருங்க, பையன் வீட்டுக்கு வர வரைக்கும் இனிப்பை தொட மாட்டேன்னு சொல்லிட்டு. இந்த தாயோட மனநிலையை மக்கள் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? மூணாவது முக்கியமான எதிர்பார்ப்புக்குரிய கேள்வி, கண்டிப்பாக நாம கணிக்கிறது இதை கஷ்டம் தான், இதுக்கான பதிலை சொல்கிறது கஷ்டம் தான், இருந்தாலும் முயற்சி பண்ணி பார்க்கலாம். அதாவது இனியாவது ஏதாவது ஜாமீன் மனு ஆர்யன் கானுக்காக தாக்கல் பண்ணப்பட்டு அந்த மனு விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டு அதன் முடிவில் ஆர்யன் கான் விடுதலையாக வாய்ப்பு இருக்கா? ஆர்யன் கானுக்கு இதுக்கப்புறம் ஜாமீன் கிடைக்குமா கிடைக்காதா? இந்த மூன்று கேள்விகளுக்குமான உங்களோட பதில் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கேன். அடுத்த ஷோல மீட் பண்ண. நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே, நாம புதுசாக மாயம் மிஸ்ட்ரி அப்படின்ற சேனலை ஓப்பன் பண்ணியிருக்கோம். அந்த சேனலோட லிங்கை கீழே கமெண்ட் செக்ஷனில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு அதை பின் பண்ணி வச்சிருக்கேன். மறக்காம அந்த லிங்கை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.